நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. கன்னி அப்படிங்கிற ராசி ஒருவருடைய ஜாதகத்தில் எப்படி செயல்படும், அதை நம்ம எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கன்னி அப்படிங்கிற ராசி காலபுருஷனுடைய, காலபுருஷன் அப்படின்னா மேஷத்துலேருந்து தான் காலபுருஷனாக கணக்கெடுக்கிறோம். காலபுருஷ தத்துவப்படி மேஷம் தான் முதல் ராசியாக கருதப்படுது. கன்னி அப்படிங்கிற அந்த ராசி ஆறாவது ராசியாக வருது. ஆறாவது ராசி அப்படிங்கிறது வந்து டெய்லி டெய்லி நம்ம எடுக்கக்கூடிய வருமானம். நம்ம வீட்டு முன்னால் ஒரு பொட்டி கடை வச்சுருக்கோம், வீட்டு முன்னால் ஒரு மளிகை கடை வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து கன்னிங்கிற பாவம், கன்னிங்கிற ராசி. ஒரு டெய்லர் ஷாப் நம்ம மாடியில் குடியிருக்கோம், கீழே டெய்லர் ஷாப் வச்சுருக்கோம் அப்படின்னா கன்னி ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். கன்னி அப்படிங்கிற பாவம் தான் நம்மளோட எதிரிகளை சுட்டி காட்டும். எதிரிகள் எப்படிப்பட்டவர்கள், எதிரிகளோட திறன் என்ன, அவங்களோட பலம் என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்டும். நம்மளோட வீக்னஸ் என்னங்கிறதையும் கன்னி சுட்டி காட்டும். என்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் நமக்கு வரும் அப்படிங்கிறது கன்னியில் இருக்கிற கிரகமும் கன்னியுடைய அதிபதி புதன் போய் உட்கார்ந்துருக்கிற பாவமும் சுட்டி காட்டும். கன்னி நமக்கு எந்த பாவமாக நம்ம லக்னத்துக்கு வருதோ அந்த பாவமும் சுட்டி காட்டும். நம்மளுடைய கடனுடைய தரத்தை பற்றியும் கன்னி சுட்டி காட்டும். நமக்கு வாழ்க்கையில் டே டு டே லைஃப்பில் ஏற்படக்கூடிய டிஸ்அக்ரிமெண்ட்ஸ், வாதம், விவாதம், எதிர்வாதங்கள், வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ், இதையெல்லாம் கன்னி தான் சுட்டி காட்டும். ஒருத்தருக்கு வாழ்க்கையில் சின்ன வீடுன்னு ஒன்று வருது அப்படின்னா அதையும் கன்னி சுட்டி காட்டும். அதை தொட்டு ஏற்படுற விரயத்தையும் கன்னி சுட்டி காட்டும். இந்த கன்னி அப்படிங்கிற பாவம் புதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ராமினண்ட்டாக இருக்கக்கூடிய பாவம். ஏன்னா புதன் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இது மூணுமே கன்னிங்கிற ராசியில தான் அடையுது. அதனால தான் கன்னி என்றைக்குமே ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. கன்னிங்கிற ராசி ரொம்ப தெளிவான ராசி. புதனுடைய ரெண்டு ராசி இருக்குது, ஒன்று மிதுனம், இன்னொன்று கன்னி. மிதுனம் வந்து மல்டி டேலண்டட், மல்டி ஸ்கில்டு. ஒரே ரெண்டு கையை நாலு கையாக மாற்றி மல்டி டாஸ்க் பண்ணுறதெல்லாம் புதனுடைய வேலை. ஒரு மாஸ்க் போட்டுட்டு இடத்துக்கு ஏற்ற மாதிரி சல்லு சல் சல்லுன்னு மாறிட்டு சட்டு சட்டுன்னு மாறுறதெல்லாம் புதனுடைய அந்த டாஸ்க். அது வந்து மிதுனம். ஆனால் கன்னி அப்படி இல்லை. கன்னி வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணுங்கிற அவசியமெல்லாம் கன்னிக்கு எப்போவுமே கிடையாது. கன்னிங்கிற பாவம் வந்து பேசினா பேச்சு தான், பாயிண்ட் போட்டால் போட்டது தான். வக்கீல் ராசி மாதிரி கன்னிங்கிறது. பஞ்சாயத்து ராசி. நம்ம ஒரு கருத்தை சொன்னோம்னா கன்னி நமக்கு எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் நமக்கு எதிர்கருத்தை சொல்லும். நம்ம ஒரு வாதத்துக்கு நின்னோம் அப்படின்னா எதிர்வாதம் புரியும் கன்னி. கணக்கு பார்க்கும். கன்னி வந்து very very calculative, very very logically thinking, logically planning, logically speaking.
சின்ன பிள்ளைத்தனமாக, அல்பத்தனமாக, குழந்தைத்தனமாலாம் கன்னி இருக்கவே இருக்காது. விவரம் ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் ஒவ்வொரு நிகழ்வையும் அப்படியே மெமரி பண்ணி வச்சுக்கும், பதிய வச்சுக்கும். 10 வருஷம் கழிச்சா இருந்தாலும் கன்னிங்கிற ராசி வந்து அன்னைக்கு அந்த நாள், அந்த நேரம், அந்த நிமிஷம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க, இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில் நடந்ததுன்னு சொல்லி பின் பாயிண்ட் பண்ணுற அளவுக்கு டேட்டாவை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம் கன்னி. அந்த மாதிரியான ஒரு ராசி கன்னி. ஸோ இது வந்து கன்னியுடைய பேசிக் தன்மை. இந்த கன்னி ஒரு ஜாதகத்தில் எந்த பாவமாக கூட வரலாம். மேஷ லக்னக்காரங்களுக்கு 6ஆம் பாவமான டே டு டே சர்வைவல், எதிரி நோய் கடன் வம்பளுக்கு பஞ்சாயத்தை குறிக்கக்கூடிய, பப்ளிக் சர்வீஸையும் குறிக்கக்கூடிய அந்த கன்னி. ரிஷப லக்னக்காரங்களுக்கு காதலை குறிக்கக்கூடிய, அதனால தான் ரிஷபத்துக்கு என்றைக்குமே காதல் வந்து சக்ஸஸ் ஆகிறதில்ல. ரிஷபம் லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, காதலில் அவங்க சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா காதலில் வந்து கணக்கு வந்துடும். காதல் is unconditional love and care தானே. அங்கே போய் அல்பத்தனமான கணக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிடும் கன்னி. மிதுனம் அப்படிங்கிற ராசி லக்னக்காரங்களுக்கு 4ஆம் பாவமான தாய்ஸ்தானமாக வருது. வீட்டுக்குள்ளேயே அவங்க கணக்கு பார்ப்பாங்க, மதர் கூடயே கணக்கு பார்க்குற நிலமை வந்துடும். கால்குலேஷன் டெய்லி டெய்லி வாதம் விவாதங்கள் வந்துடும். கடகத்துக்கு பார்க்குற எல்லாரு கூடயுமே, பழகுற எல்லாரு கூடயுமே, வீட்டுக்குள்ளே அண்டை எல்லாரும் கூட பேசுகிற விஷயம் எல்லாமே கால்குலேட்டிவாக இருக்கும். கடகம் கன்னிங்கிற பாவம். ஏன்னா 3ஆம் பாவம் வந்துருச்சு. அவங்க கம்யூனிகேஷனே வெரி கால்குலேட்டிவாக இருக்கும். சிம்மத்துக்கு தான் பிறந்த குடும்பத்துக்கூடயே கணக்கு பார்ப்பாங்க. இந்த குடும்பத்தால் எனக்கு என்ன லாபம், இந்த குடும்பம் எனக்கு என்ன செஞ்சிருக்கு, நான் இந்த குடும்பத்துக்கு இதை செய்யும்போது பதிலுக்கு எனக்கு என்ன கிடைக்குதுன்னு கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கன்னி டிஃபால்ட்டாகவே வந்துருச்சு. கன்னி லக்னமாக கன்னி ராசியாக இருந்தால் அவங்க இன்புல்ட்டாகவே மேனுஃபேக்சரிங் எஃபெக்ட், not defect. துலாத்துக்கு விரயத்தை கால்குலேட் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த ட்ரெயினால் என்ன ஆதாயம் அப்படின்னு துலாம் கால்குலேட் பண்ணும். நம்ம பணத்தாலேயோ உணர்வுகளாலேயோ எமோஷன்ஸாலேயோ ஒரு விஷயத்தை நம்ம இழக்கிறோம், நமக்கு அதில் இழப்பில் என்ன ஆதாயம் அப்படின்னு கால்குலேட் பண்ணுறதெல்லாம் துலாத்தோட வேலை. விருச்சிகத்துக்கு 11ஆம் பாவமான லாபஸ்தானம். தனக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க. அதில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இந்த ஹை பை ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பயங்கரமாக விருச்சிகத்துக்கு மோதிக்கும். இந்த ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில், இங்கே மாதிரி இடங்கள்ல எல்லாம் முன்பின் பார்க்காத நண்பர்கள் தோழிகள் எல்லாம் வருவாங்க இல்லையா, அவங்க கூட எல்லாம் பயங்கரமாக லடாய் வந்துடும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா அது கன்னிங்கிற பாவமாக வந்துருச்சு.
தனுஷுக்கு 10ஆம் பாவமாக வந்துருச்சு கன்னி. பப்ளிக் சர்வீஸ்க்கு பட்டாசு கிளப்போம். சோஷியல் சர்வீஸில் சேரிட்டியில் இன்வால்வ் ஆகி வருமானம் எடுக்கிறது, ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடராக இருந்து வருமானம் எடுக்கிற தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கெல்லாம் கன்னி வந்து ரொம்ப பாசிட்டிவாக வேலை பண்ணும். பர்ஃபெக்டாக இருப்பாங்க அவங்களோட கால்குலேஷனில், அவங்களோட மேனேஜ்மெண்ட்ல எல்லாம். ஆனால் இங்கே வேலை பண்ணுற இடத்துல எல்லாருக்கூடயும் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் வந்தே தீரும், வாதம் விவாதங்கள் வந்தே தீரும். ஏன்னா அங்கே கன்னியில் முக்கியமான 3 நட்சத்திரம் இருக்குது. உத்திரம் அப்படிங்கிற சூரியனோட ஈகோ இருக்குது, சூரியனோட டாமினேஷன் இருக்குது, ஹஸ்தம் அப்படிங்கிற சந்திரனுடைய இன்ஸ்டேபிள் எமோஷன்ஸ் இருக்குது, அன்ஸ்டேபிள் ரியாக்ஷன்ஸ் இருக்குது, சித்திரை அப்படிங்கிற எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இன்ஸ்டண்ட்டாக முடிவெடுக்கிற நட்சத்திரமும் செவ்வாயோட நட்சத்திரம், கம்பீட் பண்ணுற செவ்வாயோட நட்சத்திரமும் இருக்குது அந்த இடத்துல. அடுத்தது மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு 9ஆம் பாவமாக வந்துடுது. அவங்க தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் குறிக்கக்கூடிய, தகப்பன் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய, குருவை குறிக்கக்கூடிய மகர ராசி மகர லக்னக்காரங்கெல்லாம் பாருங்க, குரு கூட தான் உங்களுக்கு முதல்ல லடாயே ஏற்படும். அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத பொறுத்து. தகப்பனோட ஆதரவு முழுசாக கிடைக்க விடாது. மீறி தகப்பனோட ஆதரவு கிடைச்சாலுமே அங்கே டெய்லி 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 எதிர்வாதங்கள் விவாதங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விசு படத்தில் சம்சாரம் அது மின்சாரமா, அதில் எப்படி இவர் யார் நம்ம ரகுவரன் அப்பாக்கிட்டே கணக்கு பார்ப்பாரு பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளேயே கணக்கு பார்ப்பாரு. அப்பா வாங்குற பென்ஷன்லேருந்து அப்பா வாங்குற சம்பளத்துலேருந்து கணக்கு பார்த்துட்டு இருப்பாப்புல. இந்த மாதத்துலேருந்து நான் 3000 ரூபா தான் வீட்டுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் இந்த மகரம் ராசியாக லக்னமாக வந்துச்சுன்னா இந்த வேலையை செய்வாங்க. கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு இந்த எதிரி நோய் கடன் வம்புவழக்கு பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயமாக மாறிடும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா காலபுருஷரோட ஒரிஜினல் 6ஆம் பாவம் எங்களுக்கு 8ஆம் பாவமாக வருது. இதெல்லாம் எதிரி நோய் கடன் வம்புவழக்கு பஞ்சாயத்தெல்லாம் வந்துச்சுன்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு மறக்க முடியாத நிகழ்வை கொடுத்துரும். என்றைக்குமே அலர்ட் ஆயிடணும். மீனராசி மீன லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையை அப்போ யோசிச்சு பாருங்களேன், டெய்லி டெய்லி உங்கள் லைஃப் எப்படி இருக்கும்னு. ஒரு பேல்புரி பானிபுரி திங்கிறதுலேருந்து, ஒரு சினிமாவுக்கு போகிறதுலேருந்து, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுலேருந்து ஒவ்வொன்றுலையுமே வாழ்க்கை துணை கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதான் போன மாதம் தானே நீ இந்த ட்ரெஸ் எடுத்த, இந்த பேண்ட் எடுத்த, இந்த ஷர்ட் எடுத்த, போன மாதம் தானே செப்பல் வாங்கின, அதுக்குள்ளே உனக்கு எனக்கு இந்த மாதம் செப்பல், போன வாரம் தானே சண்டே தானே ஹோட்டலில் கூட்டிகிட்டு போயினேன், அதுக்குள்ளே இந்த சண்டே உனக்கு எதுக்கு திருப்பி ஹோட்டலு அப்படின்னு மீனராசி மீன லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை விட்டு டெய்லி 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 கால்குலேஷன் போட்டே வாழ்க்கையை நடத்துகிற மாதிரி ஆயிரும். அதனாலே மீனராசி மீன லக்னக்காரங்க எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளே போயிடுவாங்க. இதில் எப்படின்னா 7ஆம் பாவம் வரனால ஆஃப்டர் மேரேஜ் இல்லைன்னா செகண்ட் பார்ட் ஆஃப் லைஃப் அவங்களே அப்படி மாறிடுவாங்க. தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு வேலை கிடைச்சப்பறம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சப்பறம் தான் அப்படி மாறுவாங்க.
ஸோ இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான ஒரு ராசியான அந்த கன்னியை நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பரிகாரம் வாயை கட்டுப்படுத்தணும். உங்களுக்கு அது எந்த பாவமாக வந்தாலும் சரி, உங்களுக்கு அஞ்சாம் பாவமாக வருதா, ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க அஞ்சாம் பாவமாக வருதா, காதல், காதலன், காதலி, குழந்தை, இதுலெல்லாம் ரொம்ப இதை ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருங்க. நான் சொன்ன அந்த உறவு காரகத்துவங்களில் ரொம்ப நிதானமாக இருங்க. மேஷராசிக்காரங்க கடன் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. வம்பள பஞ்சாயத்தில் நீங்களாக போயிடாதீங்க, வந்தால் எஸ்கேப் ஆயிருங்க. முதல்ல வாயை கட்டுப்படுத்தணும். அல்பத்தனமான விஷயங்களுக்கெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடாது. ரொம்ப ப்ராக்டிக்கலாக யதார்த்தமாக இருக்கேன் அப்படிங்கிற பேரில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட கால்குலேட்டிவாக இருக்கக்கூடாது. ரொம்ப கவனம். அது எந்த பாவமும் உங்களுக்கு வருதோ அந்த பாவம் சம்மந்தமான இடத்துல ஆர்குமெண்ட் தேவையில்லாமல் பண்ணாதீங்க. மீறி ஆர்குமெண்ட் வந்தாலுமே ரெண்டு கை தட்டுனா தானே ஓசை, அந்த ஒரு கை தட்டிட்டு போகுது. ஏன்னா அது தட்டும். கன்னி உங்களுக்கு எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் உங்களுக்கு தான் செய்யும், சண்டைக்கு வரதான் செய்யும், கணக்கு பார்க்க தான் செய்யும். நீங்கள் அந்த கணக்குக்குள்ளே போய்க்காதீங்க, அந்த சண்டைக்குள்ளெல்லாம் போய்க்காதீங்க, ஒதுங்கிருங்க. கன்னி ஆறாம் பாவம் அப்படிங்கிறது வந்து service to other living beings, especially pets. ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை இதெல்லாம் வளர்த்துறது வந்து ஆறாம் பாவம். பெட் அனிமல்ஸ் அப்படின்னாலே ஆறாம் பாவம். அதனால தான் இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த சனிப்பெயர்ச்சி முடிகிற வரைக்குமே பெட் அனிமல்ஸ் வளர்த்துறவங்க கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க ரொம்ப கவனமாக இருங்கன்னு சொன்னேன். பெட்ஸுக்கு கண்டம் கொடுக்குன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு பரிகாரமே ஜீவகாருண்யம் தான். தெருவில் இருக்கிற நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க, உணவு நீர் வழங்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த சனி பயிற்சி உங்களால் பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ண முடியும். இந்த கேது பயிற்சி உங்களால் பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ண முடியும். அது ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ கன்னி உங்களுக்கு எந்த பாவமாக வருதோ, நீங்கள் என்ன ராசி என்ன லக்னம் வந்தாலும் சரி, அந்த பாவம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும்னு ஜீவகாருண்யம் மட்டும்தான் முதல் பரிகாரம். வீட்டில் வளர்த்த முடியலையா, தெருவில் இருக்கிற நாய்களுக்கு உணவும் நீரும் அளிங்க, தெருவில் இருக்கிற பூனைகளுக்கு உணவும் நீரும் வைங்க, பறவைகளுக்கு உணவும் நீரும் வைங்க, கஷ்டப்படுற ஜீவன்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு, பெட் அனிமல்ஸ்க்கு எஸ்பெஷலி மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு, கோழிகளுக்கு தீவனம் வச்சுக்கிட்டே இருங்க. எக்காரணத்தை கொட்டு அதை எந்த விதத்துலையுமே துன்புறுத்தாதீங்க, அது உட்கொள்ளாதீங்க, எடுத்துக்காதீங்க, அந்த மாமிசத்தை தொடவே தொடாதீங்க, பிளட்ஷெட் ஃபுட்ஸ் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா உத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் அந்த இடத்துல இருக்குது. வயிறா அதீதமான உஷ்ணத்தை கொடுத்துரும், அல்சரை கொடுத்துரும், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ப்ராப்ளம் கொடுத்துரும். ஹஸ்த நட்சத்திரம் இருக்குது, கல், கட்டி, கொழுப்பு, வீக்கம், bulky, extension, protruding, enlargement, cyst, lump, காய்டர்னு எல்லா வேலையும் செஞ்சிடும். ப்ரீத்திங் இஷ்யூஸையும் ஹார்ட் இஷ்யூஸையும் கொடுத்துரும். சித்திரை இருக்குது, kidney stone, gall bladder, prostate enlargement, uterus சம்மந்தமான விஷயங்களையும் கொடுத்துரும். பாருங்க, புதன் ஒரு ஓடிட்டுருக்கு, அவன் புதாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் வருது. எல்லாமே கனெக்டிவிட்டி, எல்லாமே கிடையாது. யூனிவர்ஸ் அப்படி பேசும், நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணும். நம்ம அந்த மாதிரி வாழணும், நம்ம அந்த மாதிரி நேச்சுரலாக இயற்கையோட கலக்கணும்.
Very happy. ஓம் புதாய நமக. புதன் வந்து கடவுள் கிடையாது, புதன் ஒரு எனர்ஜி. எல்லாத்துக்கும் மேலே பிரம்மா விஷ்ணு சிவனுக்கு மேலே கடவுள் இருக்கான். அது ஜோதி ரூபத்தில் இருக்கும். அந்த இறைவன் வந்து ஜோதி ரூபத்தில் இருக்கான், ஒளியாக இருக்கான். ஸோ எந்த நவகிரகத்தையும் கடவுளாக நினச்சி வணங்காதீங்க. அது ஒரு எனர்ஜியாக நினச்சி அந்த எனர்ஜியை நீங்கள் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். மனிதர்களுக்குள்ள அடுத்தடுத்த படிநிலையும் இருக்காங்க. ரிஷிகள், முனிகள், தேவர்கள், அசுரர்கள் எல்லாமே அடுத்தடுத்த படிநிலைகள். இந்த சிவபுராணம் படித்தவங்களுக்கு தெரியும் இல்லை, புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய். பாருங்க, அப்போ இதெல்லாமே நம்ம இந்த ஸ்டேஜ் எல்லாமே நம்ம தாண்டறோம், இதெல்லாமே நம்ம கடக்கிறோம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஜீவகாருண்யத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆயிருக்கீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மற்ற உயிர்களுக்கு, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் நீங்கள் சேரிட்டி பண்ணுறீங்களோ, அந்தளவுக்கு கன்னி உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். எனக்கு வந்து துலா லக்னம், காலபுருஷோட 6ஆம் அதிபதி எனக்கு 12ஆம் அதிபதி விரயத்தை கொடுக்கும். எதிரியாலை விரயம், நோயாலை விரயம், கடனால விரயம், வம்புழக்க பஞ்சாயத்தால விரயம், இதெல்லாமே விரயத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் என்னோட விரயத்தை எல்லாமே நான் ஜீவகாருண்யத்தில் நான் டைவர்ட் பண்ணி விட்டேன். நானாக வாலண்டியர் விரயத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டேன். யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் அவ்வளோ கமிட் ஆகிட்டு அனிமல்ஸுக்காக தெருவில் இருக்கிற நாய்களுக்கும் பூனைகளுக்கும் கஷ்டப்படுற உயிரினங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க. மாதம் மாதம் 500, 1000, 3000, 1000 தன்னோட சக்திக்குட்பட்டபடி பட்ஜெட் போட்டு யாமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு ட்ரஸ்ட்டுமே இப்படி ரன் ஆகாது. எழுதி கொடுத்த சத்தியம் பண்ணுறேன் நான். எந்த ஒரு ட்ரஸ்ட்டுமே முன்பின் தெரியாதவங்கள யாரோ ரேண்டமாக பணம் போடுவாங்க. ஆனால் பட்ஜெட் போட்டு கடந்த 4 வருடமாக கமிட் ஆகி பண்ணுற ஒரே ட்ரஸ்ட் யாமி மட்டும்தான். அடிச்சுக்கவே முடியாது. இங்கே யாருமே மல்டி மில்லியனர் கிடையாது. எல்லாருமே middle class, upper middle class, lower middle class தான். இது வந்து கர்வம் கொள்கிற அளவுக்கு எனக்கு அப்படியே பீத்திக்கிற அளவுக்கு எனக்கு என்னோட ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே என்னோட கிளைண்ட்ஸு. ஸோ அவங்க எல்லாருக்குமே கன்னி பாசிட்டிவாக தான் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த நோய் வந்தாலும் அவங்க எதிர்கொண்டு வந்துருவாங்க. ப்ராக்டிக்கலாக என்ன சங்கடம் வந்தாலும் அவங்க அதை ஓவர் கம் பண்ணிட்டு வந்துருவாங்க. என்ன கோர்ட்டு கேஸ் வந்தாலும் அடிச்சு தூளாக்கிட்டு கிளப்பிட்டு வந்துருவாங்க. ஏன்னா கன்னி அந்த அளவுக்கு அவங்க பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. டெய்லி அவ்வளோ கஷ்டப்படுற உயிரினங்களுக்கு யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த ரெஸ்கியூ வேன் அவ்வளோ நாய்களையும் பூனைகளையும் பறவைகளையும் காப்பாற்றுது. ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போய் அழைச்சிட்டு வருது. என்ன அந்த ஒரு ஃபாஸ்டிங் யூனிட் அதுகளுக்கெல்லாம் தங்கி இளைப்பாறதுக்கு ஒரு சர்ஜரி பண்ணியாச்சுன்னா வச்சு ஒரு வாரம் ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு நமக்கு துப்பு இல்லை. அது ஒன்று தான் எனக்கு ஒரே ஒரு அங்கலாப்பு. அதுவும் இயற்கை சீக்கிரமாக நடத்தி கொடுக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அந்த மாதிரி ஜீவகாருண்யத்தில் ஈடுபடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கன்னி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ இப்படி இருக்குமோ. கண்ணை முக்கிய நமஸ்காரம். கண்ணால் கண்டதே சொல்லாமிரு. சொல்லுங்க. எங்கே நீங்கள் வக்கீலாக இருந்தால் சொல்லுங்கள். வக்கீல் கோர்ட்டில் வாதாடுற மாதிரி வக்கீல் போல ஜட்ஜு போல் வீட்டுக்குள்ளே உங்கள் நெருங்கிய உறவுகள்கிட்ட நட்போட்டங்கிட்ட வாதாடக்கூடாது. வெளியே நீங்கள் மார்க்கெட்டில் பிஸ்னஸில் கணக்கு பார்க்குற ஒத்த ரூபாய்க்கு ரெத்த ரூபாய்க்கு ரெட்டை ரூபாய்க்கு கணக்கு பார்க்குற மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் உறவுகளுக்குள்ளேயும் உங்கள் காதலுக்குள்ளேயும் உங்கள் குழந்தைகளுக்குள்ளேயும் கணக்கு பண்ணக்கூடாது. இதை பண்ணாமல் இருந்தீங்கனாலே கன்னி ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிரும். பெருங்கடனுக்குள்ளே அசாதாரணமான கடனுக்குள்ளே இறங்காமல் இருந்தீங்கனாலே இந்த கன்னி ரொம்ப அழகாக பாசிட்டிவேட்டாக உங்கள் வாழ்க்கையில் ஆக்டிவேட் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவும் நீரும் கொடுத்துக்கிட்டே வரீங்களோ அந்தளவுக்கு கன்னி உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும்.
So love you all. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையம் எங்கும் ஓங்குக. அடுத்தது ரொம்ப முக்கியமான ராசியான துலாத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். May the universe shower abundance upon you and your family members. Yami Foundation members அனைவருக்கும் என்னுடைய பிளெஸ்ஸிங்ஸ் என்றைக்குமே உண்டு, என்னுடைய ப்ரேயர்ஸ் என்றைக்குமே உண்டு. இறையருளும் குருவருளும் என்றைக்கும் யாமி அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கு துணை நிற்கட்டும். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் யாமி ஃபவுண்டேஷனுக்குள்ளே வரணும், நீங்களும் இந்த புண்ணிய காரியத்தில் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9025679278 அப்படிங்கிற நம்பருக்கு "Hi, I want to become Yami Foundation member" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுங்க. என் கூட கை கோருங்க. ஒரு மிராக்கிள் பண்ணலாம். முதல்ல நான் இருக்கிற இடத்துல ஃபஸ்ட் ஒரு மிராக்கிள் பண்ணலாம். அந்த மிராக்கிள் நம்மளை பார்த்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டங்களையும் இது எக்ஸ்பேண்ட் ஆகட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ரெஸ்கியூஸ் யாருமே பண்ணியிருக்க முடியாது. சத்தியமாக சொல்கிற, யாரும் பண்ணியிருக்க முடியாது. 6 மாதத்தில் 700 ரெஸ்கியூஸ் என் டேட்டா பேஸ் ஃபோன் நம்பர்ஸோட, டாகோட லொக்கேஷனோட, கேட்டோட லொக்கேஷனோட என் டேட்டா பேஸ் எக்ஸலில் வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி ஷெட்யூல் போட்டு ஸ்கெட்யூலில் ஒர்க் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி நம்ம ரெஸ்கியூஸ் அப்படி மெனக்கெட்டு அவங்க ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஆபத்தில் இருக்கிற நாய்களையும் பூனைகளையும் காப்பாற்றி அவங்களை கொண்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு, என்ன கையாலாகத்தனத்தால் ரோட்லேயே சர்ஜரி கூட பண்ணிட்டு ரோட்டில் தான் இறக்கி விடுறோம். இல்லைன்னு இப்போ தான் சில கம்பேஷனேட்டான இன்ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கேஜில் வச்சு கொடுங்க மேம், எங்கள் வீதியில் வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதே பெரிய விஷயமா நினைக்கிறேன். மாதம் ஒரு கேஜ் 10,000 ரூபா கொடுத்து வாங்குறோம். உங்களை என்னால் வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கேஜில் கொண்டு போய் வச்சு பார்த்து நம்ம ஆளுக்கு டெய்லி போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டு வருவாங்க ரெஸ்கியூஸ். அட்லீஸ்ட் இந்த அளவுக்கு அது இன்ஃபார்மர்ஸ் இருக்காங்களேன்னு அவங்கள நான் தெய்வமாக பார்க்குறேன். நிறைய கவர்மெண்ட்டில், சாரி, தெரியாமல் தவறாக சொல்லிட்டேன். நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்ஸ், நிறைய ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ், நிறைய காலேஜஸ், நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், அந்தந்த ஏரியாவில் இருக்கிற தெருநாய்களுக்கு தயவு செய்து உங்கள் பள்ளிக்கூடங்களில், உங்கள் காலேஜில், உங்கள் யூனிவர்சிட்டிஸில், உங்கள் இண்டஸ்ட்ரீஸில், உங்கள் கம்பெனிஸில் ஒரு ஓரமாக இடம் கொடுங்க. கோயம்புத்தூருக்குள்ளே எஸ்பெஷலி நான் கோயம்புத்தூருக்குள்ளே ஃபஸ்ட்டு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கோயம்புத்தூரில் நீங்கள் அதை அனுமதிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது வேக்சினேஷன் வேணும், ஆன்டி ரேபிஸ் வேக்சினேஷனோ, 7 மில்லியன் தடுப்பூசி, அது எல்லாமே யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் போட்டுருவாங்க. நீங்கள் உங்கள் மழைக்கும் வெயிலுக்கும் ஒதுங்கிறதுக்கான இடம் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அவங்கள எந்த விதத்துலையுமே உங்களை தீண்டிட்ட மாட்டாங்க, உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. மீறி தொந்தரவு பண்ணால் யாமி அறக்கட்டளைக்கு கூப்பிடுங்க. கோயம்புத்தூருக்குள்ளே மட்டும்தான் சொல்கிறேன். நாங்கள் வந்து கண்டிப்பாக ரெஸ்கியூ பண்ணிக்கிறோம், நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம், நாங்கள் திருப்பி கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறோம். தலைக்கு 10 ரூபா போட்டிங்கன்னா அவங்களுக்கு வெஜ் பெடிகிரி உங்களால் வாங்கி கொடுத்துட முடியும். ஒரு அரை பேக்கெட், ஒரு 10 ரூபா தயிர் பேக்கெட் உங்களால் வாங்கி கொடுத்துட முடியும். வெஜ் பெடிகிரி மட்டும் போடுங்க, மாமிச பெடிகிரி எதுவுமே நீங்கள் போடாதீங்க. அந்த நாய்க்குட்டிகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப ஜென்யூன். கேரட் போடுங்க, கேரட் சாப்பிட்டு வளங்கட்டும். 10 ரூபாய்க்கு நீங்கள் சந்தையில் கேரட் வாங்கினீங்கன்னா, 50 ரூபாய்க்கு கேரட் வாங்கினீங்கன்னா ஒரு மூட்டை கேரட் கொடுப்பாங்க, போதும். அது ஓரத்துல எல்லாம் கட் பண்ணிட்டு, டேமேஜ் ஆன இடத்துல கட் பண்ணிட்டு போடுங்க. ஜம் ஜம் ஜம்னு வளருவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக வளருவாங்க. உங்களுக்கும் அந்த புண்ணிய காரியம் சேரும், உங்கள் பரம்பரைக்கும் அந்த புண்ணிய காரியங்கள் சேரும், உங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் அதை எடுத்து செல்லப்படும். சத்தியமாக சொல்கிறாங்க, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது பிரபஞ்சத்தின் மீது ஆணை.
Love you all, stay blessed. தொண்டை அடைக்குது இது பேசும்போதே. அவ்வளோ ஒரு பேரானந்தத்தையும் ஒரு பிளிஸ்ஸையும் கொடுக்கும். வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கும். இது அட்வைஸாக மொக்க போடுறதா நினச்சிக்காதீங்க. இதை ப்ராக்டிக்கலாக வேலை போடு. என்ன நம்புங்க. இறைவன் நம்புற போல என்னோட இந்த வார்த்தைகளை நம்புங்க, என்ன நம்ப வேண்டாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையும் எங்கும் ஓங்குக. Universe always has your back. எல்லாரும் எல்லா வளங்களையும் பெற்று எல்லா நலங்களையும் பெற்று நல்ல தேகதிடத்தோடு இருக்கணும். Stay blessed always.